அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சித்திரை வருஷப்பிறப்பு ஸ்பெஷலுக்கு ரொம்பவே மொறு மொறுன்னு சுவையான ஜவ்வரிசி வடை, மாங்காய் பச்சடி ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவில் நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஜவ்வரிசி வடைக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுறலாம். இது வந்து நல்லா ஊறணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த ஜவ்வரிசி வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற போட்ட ஜவ்வரிசி எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு அகலமான ஃபில்டர் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி ஊறின ஜவ்வரிசியை அப்படியே அந்த தண்ணியோடய நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இது வந்து நல்லா ஊறணும். ஒரு ஒரு மணி நேரம் இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரைன் ஆகட்டும். ஒரு ஒன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். ஜவ்வரிசி வந்து ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி எல்லாம் நல்லா ட்ரைன் ஆகிறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் நல்லா பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. நல்லா மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து எல்லாத்தோட போட்டு வந்து நம்ம நல்லா பிசிய போகிறோம். அதனால் இதை வந்து நல்லா ஒரு மேஷரை வச்சு இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிகிற மாதிரி நம்ம வந்து இதை மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா மேஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ கரெக்டாக வந்து ஜவ்வரிசி வடிஞ்சு ஒரு ஒன் ஹவர் ஆகிடுத்து. பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே நல்லா உதிரி உதிரியாக தண்ணி எல்லாம் இல்லாமல் வடிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அதை வந்து அப்படியே நம்ம இந்த மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா மேஷ் பண்ணாதான் நல்லா பைண்டாகி வரும். அதனால் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம்.
நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சி முன்னெடுத்த என் சத்யபிரதா சாஹூ
ஒரு கப் வந்து நல்லா வறுத்த வேர்க்கடலையை இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா அதை வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி இஞ்சி துருவல் அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பெருங்காயம்,
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் உள்ள நிலையில் யார் சரியான மக்கள் பிரதிநிதி என மாணவிகள்தான் என்றார்.
எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். ஜவ்வரிசி வந்து ரொம்ப உப்பு தாங்காது, பார்த்துட்டு கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம். நல்லா பாருங்கள், மீடியம் சைஸ் லெமன், ஒரு லெமனோட ஜூஸை பிழிஞ்சு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க போகிறோம். தண்ணி எதுவுமே விட வேண்டியதில்லை. இதை அப்படியே நம்ம வந்து கலந்துக்கலாம்.
நிகழ்ச்சியில் உரையாற்றிய நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சியின் ஆசிரியர் கார்த்திகேயன் செல்வன், தேர்தலில் முதல் முறை வாக்களித்த மாணவர்களுக்கு எவ்வளவு அவசியம் என எடுத்துரைத்தார்.
எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். உப்பு பெருங்காயம்லாம் போட்டிருக்கோம், அதனால் நல்லா எல்லாமே சேர்ந்து வர மாதிரி நம்ம இதை கலந்துக்கலாம்.
யாரை நாம தேர்ந்தெடுக்க போறோம்னு
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி விடலை பாருங்கள். கரெக்டாக வடை தட்டுற பதத்துக்கு சரியாக இருக்குது. அதனால் இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து பாருங்கள் நல்லா ஹீட் ஆகிடுத்து. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண மாவை வந்து பாருங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி தட்டி நம்ம அப்படியே உள்ளே போட வேண்டிதான். கையில் எப்படி தட்டுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணியை தொட்டுட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டிட்டு நம்ம அப்படியே வந்து போட்டு பொரிச்செடுக்க வேண்டிதான். நடுவில் வேணால் ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான வடை இது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜவ்வரிசி ஊற போடுறது மட்டும்தான், நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு செட்டு மட்டும் நான் இப்போ போட்டு உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி கையில் தட்டி தட்டி இப்படி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த செட்டு வந்து இப்போ நல்லா ரெடி ஆகட்டும். பாருங்கள், ஜவ்வரிசி வடை எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். ஜவ்வரிசி வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து வேக வைக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் அடுப்பை வந்து நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஜவ்வரிசி நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு கலர் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். இதே மாதிரி பாருங்கள், இன்னொரு செட்டும் போட்டிருக்கோம். அதுவும் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. அதையும் நம்ம வந்து இந்த பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவுக்கும் வடை போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஜவ்வரிசி வடை வந்து ரெடி ஆகிடுது. மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரே ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சடிக்கு பாருங்கள், நான் தேவையானது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரே ஒரு மாங்காயை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேசல் தேசலாக இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சடிக்கு இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக. ஒரு கப் வந்து இடித்த வெல்லம், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் புளித்தண்ணி, தேவையான அளவு உப்பு, ஃப்ரெஷ்ஷான வேப்பம்பூ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகா. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இந்த மாங்காய் பச்சடியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதில் வந்து அறுசுவையும் இருக்கும். என்னென்னு சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த மாங்காயில் வந்து துவர்ப்பு புளிப்பு ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி வெல்லம் வந்து இனிப்பு. மாங்காயில் ஆல்ரெடி புளிப்பு இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம புளித்தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். உப்பு வந்து உப்பு, வேப்பம்பூ வந்து கசப்பு, அதே மாதிரி பச்சை மிளகா வந்து காரம், இந்த மாதிரி அறுசுவையும் இதில் இருக்கும். இப்போ நம்ம இந்த பச்சடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேனில் நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காய் அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரே ஒரு பச்சை மிளகாயை வந்து கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது வந்து லேசாக மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாங்காய் வந்து நல்லா வேகணும். அப்படியே கலந்து விட்டுறலாம். இந்த மாங்காய் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, நல்லா ரெடி ஆகட்டும்.
இங்கே பாருங்கள், மாங்காய் வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இந்த டைமில் வந்து நான் இடித்து வச்சுருந்த வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெல்லம் வந்து க்ளீனாக இருக்கிறனால நான் இந்த மாதிரி டேரெக்டாகவே நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் கல் மண் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வெல்லத்தை வந்து நல்லா தண்ணி விட்டு கரையிச்சு அந்த வெள்ளைப்பாகை வந்து நீங்கள் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு ஸ்பூன் புளி தண்ணி அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த வெல்லமும் நல்லா கரையணும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக ஒரு கொதி வரும். அது வரைக்கும் இது இருக்கட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியாக நல்லா கொதிச்சு வெல்லம்லாம் நல்லா எல்லாத்தோட பைண்டாகி கலர்லாம் பாருங்கள் நல்லா சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், நம்ம கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய்யில் தாளித்தா நல்லாயிருக்கும். நெய் வந்து நல்லா உருகட்டும். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு சின்ன வரமிளகால ஒரு பீஸ் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம், சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக. கொஞ்சமாக வந்து பெருங்காயம். இப்போ இதில் வந்து அந்த வேப்பம்பூ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சிருந்தோம்ல அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. தாளிச்சதை அப்படியே அந்த பச்சடியில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுது, மாங்காய் பச்சடி.
இன்றைக்கி சித்திரை வருஷப்பிறப்பு ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்த்துருப்பீங்க. ஜவ்வரிசி வடை, மாங்காய் பச்சடி ரெண்டுமே ரொம்பவே ஈஸியாகவே பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.